வணக்கம் மக்களே, நம்ம இப்போ எங்கே போகிறோன்னா சென்னையிலேருந்து திருநெல்வேலி போயிட்டு இருக்கோம். இனிமேல் விலாக் வந்து வித்தியாசமாக இருக்கும், நிறைய கண்டென்ட்லாம் வரும். பார்த்து குறை நிறைகள் இருந்தால் சொல்லுங்கள், திருத்திக்கிறேன். ஓகே. 5 மணிக்கு ஏறின பஸ்ஸு இப்போ மணி வந்து 9 o'clock வந்து விழுப்புரம் அந்த பைபாஸ் ஜங்ஷன் ஆண்ட நிறுத்தினாங்க. ஹோட்டல் அண்ணாமலை, அந்த ஹோட்டலில் தான் சாப்பிட்டோம். நீண்ட நாட்களுக்கு பிறகு திருநெல்வேலி பயணம் தொடருது. இதுக்கு முன்னாடி நிறைய டைம் திருநெல்வேலிக்கு போயிருக்கேன், விலாக் எதுவும் எடுக்கலை. இப்போ சரி, இனிமேல் போகிற ஊருக்கு எல்லாமே ஒரு விலாக் ஒன்று எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். இதுதான் விழுப்புரம் உள்ளே போகிற இது மெயின் ரோடு. சாப்பிட்டு வந்தோம், 3 இட்லி சாப்பிட்டோம், நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் எதனா சுவாரஸ்யமாக வந்தோன்னா காமிக்கிறேன். டைம் இப்போது 9:40 ஆகுது. திருநெல்வேலிக்கு நிறைய டைம் போயிருக்கேன். பிவிசி மிஷின் சம்மந்தப்பட்டது நிறைய வந்து மிஷின் கொடுத்துருக்கோம், சர்வீஸ் பண்ணியிருக்கோம். திருநெல்வேலியில் அந்த இருட்டுக்கடை அல்வா போயிட்டு அல்வாவும் சாப்பிட்ருக்கோம். அதுக்கப்புறமா தென்காசி போயிருக்கேன். நிறைய இருக்கும். திருநெல்வேலிலேருந்து ஒரு 20 கிலோமீட்ரு வந்து ஒரு 30 கிலோமீட்ரு ட்ராவல் பண்ணி அந்த கம்பெனிக்கு போனோம். வேறு எதனா இருந்தால் விலாகில் காமிக்கிறேன். இதுதான் டிரான்ஸ்போர்ட் வந்து YBM Thiruvananthapuram போகிற பஸ்ஸு இது பாருங்கள். டைம் வந்து 9:40. ஹலோ மக்களே வணக்கம். மக்களே வணக்கம். திருநெல்வேலி வந்து விட்டோம். டைம் எப்போ 3:45. இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் திருநெல்வேலி ஜங்ஷன் போயிடுவோம். ஃபுல்லாக நைட்டெல்லாம் ஃபுல் ட்ரெயின். பரவாயில்ல. போயிட்டு காலையில் போய் விடிஞ்ச உடனே திருநெல்வேலி ஜங்ஷனை காமிக்கிறேன். பாய்.
வணக்கம் மக்களே, திருநெல்வேலி வந்துட்டோம். இந்த பஸ்ஸில் தான் நம்ம ட்ராவல் பண்ணோம். இப்போ அங்கேருந்து இன்னொரு லோக்கல் பஸ்ஸு பிடிச்சி ஜங்ஷன் போகிறோம். பாருங்கள், இது திருநெல்வேலி ஒரு மேம்பாலம் மாதிரியா ஒன்று வரும். அடுத்தது ஜங்ஷன் கிட்ட போவோம். நான் ஒரு 1 2 இயர்ஸ் முன்னாடி வந்திருந்தேன். அப்போ ஜங்ஷன் அந்த பஸ் ஸ்டாண்ட்லாம் கட்டிகிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாம் வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது ஜங்ஷனு. இந்த பஸ் ஸ்டாண்டு சூப்பராக இருக்குது. கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் மாதிரியா இருக்குது. நல்லாயிருக்கு. ஃபஸ்ட்டோட இப்போ ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. இது லோக்கல் பஸ்ஸு. அங்கே வந்து ஒரு 7 ரூபா டிக்கெட்டு. இது ஜங்ஷன்லேருந்து இறங்குறதுக்கு வண்ணாரப்பேட்டிலேருந்து. இதுதான் வந்து ஜங்ஷனு, பெரியார் பேருந்து நிலையம். இது நேர் ஆப்போசிட்டு வந்து நம்ம ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. இதுதான் I love you நல்ல லைன் போட்டிருக்காங்க. கொஞ்சம் நல்லா ஆம்பிஷன் நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கு மக்களை. நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லாயிருக்கு. இதோட நம்மளுடைய விலாகை வந்து முடிச்சுக்கலாம். ரூமுக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன்.
மக்களே வந்தாச்சு நம்மளுடைய திருநெல்வேலி ஜங்ஷன்.
இதுதான் நம்மளுடைய ரூமுக்கு போகிற பாதை.
அதுதான் நம்ம
ஆல்ரெடி நான் வந்து புக் பண்ணிட்டு இருந்தேன்.
ஹோட்டல்.
போயிட்டு சாவி வாங்கிட்டு
பார்க்கலாம்.
ரிசப்ஷனில் ஐடி ப்ரூஃப் கொடுத்துட்டு நம்ம கிளம்ப வேண்டியதான்.
கதவு பூட்டி வச்சுருக்காங்க.
ஆல்ரெடி நான் திருநெல்வேலிக்கு வந்தால் இங்கே தான் வந்து புக் பண்ணுவேன் ரூமை.
நண்பர்களே, ரூமுக்கு வந்துட்டோம்.
நல்லாயிருக்கும் ரூமு, எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்காது.
இதுதான் நம்ம ரூமு.
ஃபஸ்ட் ஃப்ளோர்னு சொன்னார். அதுக்கப்புறம் கீழே பார்த்தா தான் செகண்ட் ஃப்ளோர்னு தெரிஞ்சுது. கொஞ்ச நேரம் தெரியாத சுற்றிட்டு இருந்தேன்.
114,
அதுக்கப்புறம் ரூமுங்களை நம்பர் பார்த்துட்டு தெரியும் வந்து செகண்ட் ஃப்ளோரு போயிட்டு மக்களை.
114,
இதுதான் இந்த ஃபஸ்ட் ரூம் தான் நான் தங்கியிருந்தேன் ஒரு 1 இயர் பேக். இப்போ அந்த ரூம் கிடைக்கல, செகண்ட் ஃப்ளோரில் போகிறேன். ரூம் நம்பர் தெரியாத
செகண்ட் ஃப்ளோர் மக்களே.
போயிட்டு இருக்கேன் பாருங்கள்.
ஃபஸ்ட் ஃப்ளோரில் செகண்ட் ஃப்ளோர்
செகண்ட் ஃப்ளோர் நம்ம மக்களை.
இருக்கு மக்களே. 14 இருக்கு மக்களே. சேம் 14.
அவ்வளோ பேர் உள்ளதெல்லாம் போட்டது வந்துட்டோம். அப்படியே ரூம் டூர் காமிச்சிட்றேன். Single room, TV, bathroom. அவ்வளோதான். இதுதான் ஒரு சிங்கிள் ரூம் பெட்ரூம். 600 ரூபா. நாளைக்கு காலையில் பார்க்கலாம். Good morning. இதுதான் நண்பர்களே காலையில் வியூ ஹோட்டல். பேஸ்ட்டு ப்ரெஷ்ஷு வாங்க போகிறேன் பார்க்கலாம். இதுதான் மக்களே திருநெல்வேலி பழைய பஸ் ஸ்டாண்டு ஜங்ஷனு. அப்படியே நேர் ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் இருக்கும். இப்போ அந்த ரயில்வே ஸ்டேஷன் போய் பார்க்கலாம். நிறைய கடைங்களாம் அந்த அல்வா கடைங்கெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இப்போ இங்கே ஒரு அம்மா பாட்டிமா வந்து பனங்கிழங்கு வச்சு விற்றுருந்தாங்க. இதுதான் திருநெல்வேலி ரயில்வே ஸ்டேஷன் மக்களே, பார்த்துக்குங்க. நேர் ஆப்போசிட்டில் தான் வந்து ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்டே இருக்குது. ரயில்வே ஸ்டேஷன் வரவங்க இங்கேருந்து இறங்கி பஸ் இருக்குது பாருங்கள். புது பஸ் ஸ்டாண்டுக்கு போகிற வரையும் பஸ் இருக்குது இங்கே. அவ்வளோதான் மக்களே. அடுத்ததாக நம்ம விளாகில் என்னென்ன வருதுன்னு பார்க்கலாம். நன்றி மக்களே.